Welcome to Ruby Stone Media. இன்றைக்கி இந்த வீடியோவில் வத்த குழம்பு எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம்.
vatha kulambu பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, தக்காளி ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைனா வேண்டாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கோம். மாவத்தல் வந்து ஒரு நாலஞ்சு எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கத்திரி வத்தல் எடுத்திருக்கோம், மணத்தக்காளி வத்தல் எடுத்திருக்கோம், கொத்தவரங்காய் வத்தல் எடுத்திருக்கோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து எடுத்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளியோடு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் கலந்து வச்சுக்கோங்க. அதிலேயே தேவையான அளவு கல் உப்பு கலந்து வச்சுருங்க. அது கூட வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் போல் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. வாங்க இப்போ எப்படி vatha kulambu செய்யலானுங்கிறது போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுருங்க. பாத்திரம் நல்லா சூடானதும் அதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துங்க. வத்த குழம்புனாலே நல்லெண்ணெய் தான், கொஞ்சம் எண்ணெய் கூட தான் ஆகும், கொஞ்சம் சேர்த்துக்குங்க நல்லெண்ணெய். அது கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துங்க, வாசனை இல்லாத ஆயில். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வெந்தயம் எடுத்து சேர்த்துருங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. செவந்து வந்தோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை அது கூட சேர்த்துடலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிடுங்க. சின்ன வத்த குழம்புனாலே சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பாங்க. சின்ன வெங்காயம் வைக்கிற விலைக்கு இப்போ வாங்குறதே இல்லை. அதனால தான் இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உரித்து வச்சுருந்த பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. பூண்டு நல்லா சேர்த்தோன்னே நல்லா வாசனையாக இருக்குது. பூண்டு நல்லா வதங்க வதங்க நல்லாவே வாசனை வரும் நமக்கு. அந்த நல்லெண்ணெயில் வந்து பூண்டும் வெங்காயமும் வதங்குற ஸ்மெல்லு நல்லா வருது. அந்த வாசனையே இப்போவே சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம எடுத்து வச்சுருந்த வத்தல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தக்காளியும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த வத்தல் எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வத்தல் போட்டு வதக்கியாச்சு. நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணி, புளித்தண்ணிலே நம்ம மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே மண்ணை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் கலந்து ஒரு நட விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டிங்கனாக்கா குழம்பு சுண்டி திக்காகி வரும். லாஸ்ட்டாக வரும்போது என்னென்ன போடணுங்கிறத நான் லா லாஸ்ட்டாக சொல்கிறேன். குழம்பு கொதிக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகும் ரெண்டே ரெண்டு பல் பூண்டும் தட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. குழம்பு கொதித்து திக்கானதும் லாஸ்ட்டாக நம்ம போட்டு வாசனைக்கு இறக்கணும். இதுதான் வத்த குழம்புல ரொம்ப அதிகமான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இதை போய் நம்ம எல்லாமே நல்லா நச்சுட்டு வந்துடலாம். குழம்பு நல்லாவே கொதிச்சிக்கிட்டு இருக்குது.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் குழம்பு நல்லா திக்காகவும் வந்துருச்சு. பூண்டு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நுணுக்கி வச்சுருந்த மிளகுத்தூளையும் பூண்டையும் சேர்த்துடலாம். அப்போ தான் நம்ம ந நுணுக்கி வச்ச அந்த மிளகுத்தூளோடு நல்லா கலந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும் லாஸ்ட்டாக. அதனால் அது கூடவே இப்போவே சேர்த்துறது நல்லது. இன்னும் கொஞ்சம் திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், இறக்கிடலாம். அவ்வளோதாங்க வத்த குழம்பு. இந்த சூட இந்த சுட சுட சாதத்தில் இந்த வத்த குழம்பு ஊற்றி இந்த அடிக்கிற மழைக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு அவிச்ச முட்டை ஒரு அப்பளமும் இருந்தனாலே போதும். இந்த மழை ஆஹா, இந்த மழைக்கு இந்த வத்த குழம்புக்கும் அப்படி இருக்கும். வத்த குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. கொதிச்சு ரெடி ஆனோடனே சாப்பிட்றலாம். என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சதா ரொம்ப டைம் எடுக்குது. ஆனால் சமைக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். அதை யோசிக்கிறோம் பாருங்கள், என்ன வைக்கணும் என்ன வைக்கணும்னு, அதுதான் ரொம்ப டைம் எடுக்குது. ஆனால் முடிவு பண்ணிட்டோன்னா அஞ்சு நிமிஷத்தில் வச்சு சீக்கிரமாக சாப்பிட்றலாம். அடிக்கிற மழைக்கு அஞ்சு நிமிஷத்தில் சமைச்சி அஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற குழம்பு தான் இந்த வத்த குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் குழம்பு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். குழம்பு உள்ளே கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போது நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ஓரங்களில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? எண்ணெய் நல்லா இது போல் இந்தமாரி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்தமாரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. திக்னஸும் வந்துருச்சு. இது குழம்பு ஆஃப் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகவே வர ஆரம்பிச்சிடும். இதில் மாவத்தல், கத்திரி வத்தல் எல்லாமே பார்த்திங்கன்னா வெந்து வந்திருக்கு. நீங்கள் எல்லா வத்தலும் போட்டு வைக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்னென்ன வத்தல் இருக்கோ அதை மட்டும் போட்டு வைங்க.
தேவைப்படுறவங்க இதில் லாஸ்ட்டாக வெல்லம் வேணால் ஒரு சின்னதாக ஒரு கட்டி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்க்கல. எங்கள் வீட்டில் வெல்லம் சேர்த்தா பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கல. தேவைப்படுறவங்க சேர்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.